கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட் வழங்கும் அகம் மகிழ யோகா யோகா தின சிறப்பு நிகழ்ச்சி. வழங்குகிறார் தஞ்சாவூர் யோகா பயிற்றுனர் வே. பொய்யாமொழி அவர்கள்.
சமாதி அப்படின்றத பற்றி பேசும்போது ஒரு உச்சக்கட்ட நிலை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை நான் பதிவு செய்தேன். நீங்கள் சொன்னீங்க அது வந்து எளிதாக அடையக்கூடிய ஒரு நிலை. சமாதி என்பது வந்து ஒரு இறந்து போயோ இல்லைனா வந்து மனிதன் வந்து அனைத்தையும் விட்டு விட்டு போகக்கூடிய நிலை அல்ல. உங்களுடைய மனதை சமநிலைப்படுத்துவது தான் சமாதி அப்படின்னு சொன்னீங்க. மனம் சமநிலை அடைவது அப்படின்னா என்னங்க? அது எப்படி இருக்குங்க?
மனசு சமநிலை அடைகிறது அப்படின்னு பேசணும்னா நம்ம அதுக்கு முதல்ல வந்து இந்த எக்ஸ்டென்ஸ் பற்றி, இருமைகள் பற்றி பேசணுங்கய்யா. இப்போ நமக்கு வந்து சூடை பற்றி தெரியும், குளிர்ச்சியை பற்றி தெரியும். சூடும் இல்லாத குளிர்ச்சியும் இல்லாத ஒரு நிலையை பற்றி தெரியுமா? அதுக்கு வந்து நம்ம மையம் அப்படிங்கிற கருத்தை நோக்கி தான் நம்ம போயாகணும். ஸோ மனதினுடைய சமநிலை என்பது ஒரு சந்தோஷம், ஒரு துக்கம், இது ரெண்டுலேயும் வந்து எக்ஸ்டெண்டுக்கு போகாமல் சென்டரில் நிற்கிறது. சமநிலை என்பது மையத்தை நோக்கி பயணிக்கிற ஒரு விஷயம். நம்மகிட்ட எல்லாத்துலேயுமே இருமைகள் இருக்குது. ஒரு பக்கம் கோபம் வருது, ஒரு பக்கம் அளவுக்கு அதிகமான கருணை வருது, ஒரு பக்கம் வந்து நம்ம எல்லா விஷயத்துலையும் வந்து அவசரப்படுறோம், இல்லைன்னா அளவுக்கு அதிகமாக பொறுமையாக இருக்கிறோம். இந்த அளவுக்கு அதிகமான பொறுமையையும் விட்டுட்டு அளவுக்கு அதிகமான அவசரத்தையும் விட்டுட்டு எந்த இடத்துல எது தேவையோ அந்த அளவுக்கு அதை பயன்படுத்துறது. இதை நம்ம சாதாரணமாக டைமிங் அப்படின்னு சொல்லுவோம். அதுதாங்க ஐயா பேலன்ஸ். அதனால் மன சமநிலைங்கிறதும் ஒரு பெரிய அதிசயமான விஷயம்லாம் கிடையாது. எந்த இடத்துல எந்த அளவுக்கு எனர்ஜியை பயன்படுத்தணுங்கிற அந்த உள்ளுணர்வு ஒரு மனிதன் பெறும்பொழுது அவன் மன சமநிலையோடு இருக்கிறான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற ஒரு ஹைவேஸில் நீங்கள் 20 கிலோமீட்டரில் போனீங்கன்னா உங்களுக்கு சமநிலை இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அப்போ அந்த 100 கிலோமீட்டர் ஸ்பீடை நீங்கள் மெயின்டைன் பண்ணி ஆகணும் அங்கே. அதே 25 கிலோமீட்டர் ஸ்பீடு போகிற ஒரு இடத்துல நீங்கள் 40 கிலோமீட்டர் போனீங்கனாலும் உங்களுக்கு சமநிலை இல்லை. அப்போ எங்கே எந்த அளவுக்கு வேகத்தை நீங்கள் பயன்படுத்தணுங்கிற அந்த உள்ளுணர்வு உங்களுக்கு சரியாக வாய்க்கும் பொழுது உங்கள் மனம் சமநிலை அடைந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த உள்ளுணர்வு தான் யோகா கொடுக்குற மிகப்பெரிய வரப்பிரசாதம். இதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். சாதாரணமாக சொல்லப்போனால் யோகாவினுடைய லட்சியம் எதுவாக இருந்தாலும் அதை நோக்கி மனிதன் பயணிக்கிறதுக்கு அவனுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு தகுதின்னு கேட்க போனால் அது உள்ளுணர்வு அப்படின்னு தான் சொல்கிறோம், இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒருத்தருக்கு கிடைக்கிறதுக்கு தான் பயிற்சி எல்லாமே.
இப்போ மனிதன் வந்து சமநிலை இல்லாமல் ஒன்று அதிக கோபம் இல்லை அதிக வேகம் இதெல்லாம் இருப்பதனால்தான் உடல் உபாதைகள் ஏற்படுகிறது அப்படின்ற ஒரு விஷயமும் நமக்கு எல்லாருமே இப்போ உணர ஆரம்பிச்சிட்டோம். அப்போ இந்த மன சமநிலை அடைந்தால் உடல் உபாதைகளில் இருந்து தப்பிக்கலாம், அதற்கு அடிப்படையாக இந்த யோகக்கலை இருக்கிறது அப்படின்றது இப்போ ஓரளவு தெளிவாக புரிஞ்சிருக்கும்.
மிகச்சரியான விஷயம்.
ஏன்னா இது வரைக்கும் வந்து யோகா அப்படின்னா ஆசனங்களை பற்றியோ இல்லைன்னா எனக்கு வந்து சர்க்கரை அளவு வேறுபாடு இருக்குது, அதுக்கு என்ன யோகா பண்ணலாம், எனக்கு வந்து இரத்த கொதிப்பு இருக்குது, நான் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இது வரைக்கும் நான் உங்களை கேட்கவே இல்லை. ஏன்னா யோகக்கலைக்கு சில அடிப்படைகள் இருக்குது. அடிப்படைகளை தாண்டி நாம் அதை புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுறது அப்படின்றது வந்து அது ஒரு முழுமை கிடைக்காத இருக்கும். அதனால் இது வரைக்கும் யோகக்கலையை பற்றி ஓரளவு ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய அளவில் நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறீங்க. நன்றி.
நேயர்கள் கேட்டது கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட் வழங்கிய அகமகிழ யோகா யோகா தின சிறப்பு நிகழ்ச்சி. வழங்கினார் தஞ்சாவூர் யோகா பயிற்றுனர் வே. பொய்யாமொழி அவர்கள். இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட். யோகா தினத்தை ஹார்ட்ஃபுல்னஸ் தியானத்தோடு கொண்டாடுவோம். நிகழ்ச்சி அமைப்பு ஆர். வெங்கடேஸ்வரன் அவர்கள்.